வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து நான் டேரெக்டாக என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது வந்து எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது எங்களுக்கு இது நடக்கலை, எங்கள் கூட நாங்கள் ரொம்ப க்ளோஸாக பழகுற ஒருத்தவங்களுக்கு இது நடந்துச்சு. ஸோ அதை ஹேண்டில் பண்ணது நான் தான். ஸோ இது வந்து எனக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரிலாம் கூட நமக்கு கால்ஸ் வருமா, ஓ இப்படி வந்து இதை எப்படியெல்லாம் வந்து இவங்க யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை அப்படின்னும் போது தான் அது வந்து ஒரு ஃபேக்கான கால் அப்படிங்கிறது எங்களுக்கு புரிஞ்சுது. ஓகே, டீட்டெயிலாக என்ன கால் வந்தது, என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் யாரும் எங்கள் சேனல் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேமா, நான் வந்துட்டேன்.
ம் வாங்க வாங்க வாங்க, welcome.
என்ன பண்ற?
நான் இன்னைக்கு உங்களுக்காக ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், நொறுக்கு தீனியோட.
ம், இதோ இங்கே வச்சிருக்கியா ரெடியா?
ஆமாம் ஆமாம், என்ன என்னன்றது அன்றைக்கி ஒருத்தவங்க வந்து நம்ம மித்ராமா கேட்டிருந்தாங்க.
இதோ நொறுக்கு தீனியா இன்னைக்கு? சரி,
அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து வீடியோ எடுக்கும்போது நம்ம சொல்லிடலாமா?
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
ஓகே ஓகே, வாங்க உட்காருங்க வாங்க.
ஓகே, இருக்கேன் பாரு.
சித்ராமா கேட்டிருந்தாங்க லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு, இது என்னது வெள்ளை உருண்டை அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
என்னென்ன
அது என்னன்னு சொல்லுங்க.
இந்த வெள்ளை உருண்டையை பற்றி கேட்டிருந்தீங்களா?
ஆ, அது வந்து ரவா லட்டா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆமாம், இது எப்படிங்க வச்சு காட்டிடுவோமா?
ம் ம்
இது ரவா லட்டு இல்லை, இங்கே பாருங்கள், ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சு பழம். சித்ராமா ஓகேவா?
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்து உண்மையாகவே எங்கள் லைஃப்பில் நாங்கள் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ நமக்கு நிறைய பேர் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுமே நமக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கு. ரிகார்டிங் வந்து நீங்கள் இந்த ஓடிபி வந்தால் ஷேர் பண்ணாதீங்க, உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலாக வந்து சொல்லாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப வந்து உஷாராக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட நம்மளை ஏமாத்துறதுக்கு எப்படியெல்லாம் புது புது டெக்னிக் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. அதுவும் இப்போ எங்களுக்கு வந்த காலை வச்சு.
ம்
இது நடந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு மாதம் ஆகுது.
ம்
ரெண்டு மாதம் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் அப்போ இன்னைக்கு வீட்டிலே இல்லை, நாங்கள் வெளியே போயிருந்தோம், ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெகுலராக நாங்கள் பார்க்குற ஒரு பர்சன் தான். அம்மாவோட ஏஜ் இருக்கும், அவங்களுக்கும் ஏஜ் இருக்கும் இல்லைம்மா, ஆஹா அவ்வளோதான் இருக்கும்.
ஏஜ் குரூப் இருக்கும்.
ஸோ அவங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்திருந்தாங்க, எங்கள் கூட தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, அவங்களுக்கு திடீர்னு ஒரு கால் வந்தது. அந்த கால் வந்ததுமே அவங்க ரொம்ப பதட்டமாயிட்டாங்க, முகமெல்லாம் வேர்த்து ஊற்றி ஒரே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன ஏன் இப்படி ஆயிட்டீங்க, என்னாச்சுமா அப்படின்னு நான் கேட்கும்போது ஃபோனை வந்து நான் தான் பக்கத்தில் இருக்கேன் இல்லையா, ஓரளவுக்கு எனக்கு தெரியும் டீட்டெயில்ஸ்ன்றதுனால என்கிட்ட கொடுத்தாங்க. அம்மா இது என்னவோ சொல்றாங்க, கொஞ்சம் என்னன்னு பாருமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
அவங்களுக்கு புரியல அவங்க என்ன சொல்கிறாங்க
ம் அவங்களுக்கு வந்து புரியல, ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ கொடுக்கும்போது நான் வாங்கி பேசும்போது தான் எனக்கு புரிஞ்சுது அவங்க என்ன சொல்ல வராங்க, எதை வச்சு அவங்க த்ரெட்டன் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு ஃபோன் அது யூஸ் பண்ணவே தெரியாது அந்த அம்மாவுக்கு. அவங்க வந்து பட்டன் ஃபோன் தான் அவங்க யூஸ் பண்ண தெரியுமா. அவங்க பிள்ளைங்க ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு கேமரா மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்காங்க. மற்றபடி அவங்களுக்கு யூடியூப் கூட சரியா ஹேண்டில் பண்ண தெரியல.
தெரியாது.
அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்த கால்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு லேடி தான் எங்ககிட்ட பேசுனாங்க. என்னம்மா? நான் தான் பேசினேன் நான் தான் பேசினேன்.
நீங்க பேசுன எனக்கு தெரியாது.
அந்த லேடி தான் ஒருத்தவங்க பேசுனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஆங்கிலத்துல தான் பேசுனாங்க. இங்கிலீஷ்ல பேசுனாங்க. இதனால தான் அந்த அம்மா புரியாம என்கிட்ட குடுத்தாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஆங்கிலம் புரியல. அதனால குடுத்துட்டாங்க. சரி, நான் பேசும்போது ஆங்கிலத்துல தான் பேசுனாங்க. நானுமே வந்து ஆங்கிலத்துல பேசினேன். அவங்க பேர் சொல்லி கேட்டாங்க. ஆமா அவங்க தான். நீங்க சொல்லுங்க யாரு அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு வந்து இந்த மாதிரி நாங்க வந்து கிரைம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கால் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி சொல்லும்போது யாரா இருந்தாலும் பயப்பட தானே செய்வோம். எல்லாமே ஜென்ரலா என்ன கிரைம் டிபார்ட்மெண்ட்டா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஸோ அதனால நாங்க என்ன ஏதுன்னு நான் வந்து உத்து அதை கவனிச்சு அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுத்து பேச ஆரம்பிச்சேன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து, அ இந்த மாதிரி வந்து இவங்க மொபைல்ல இருந்து அந்த நம்பர்ல கால் வந்தது இல்லைங்க இல்லையா, அந்த அம்மா மொபைல்ல இருந்து ஆபாச புகைப்படம் வந்து நீங்க வந்து வெளியிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது சொல்லும்போது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அது ஆபாச புகைப்படமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அம்மா வந்து பதறி போய் என் பக்கத்துலயே உட்காந்து என்ன இது என்னதுன்னு என்ன கேக்குறாங்க. அவங்க கிட்ட சொன்னா இப்படி நான் சைகையிலே கை காட்டிட்டு ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு, இது என்னம்மா இந்த ஃபோன் வேற யாராவது யூஸ் பண்றாங்களான்னு நான் கேட்டதுக்கு, இல்ல இல்லம்மா நானும் இப்பதான் வாங்கி யூஸ் பண்றேன், எனக்கு யூஸ் பண்ணவே தெரியாது அப்படின்னாங்க. ஓகே சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சுது. அப்பதான் ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சுது. நான் என்ன சொன்னேன், நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க அப்படின்னு நான் வேணும்னே தமிழ்லயே பேசினேன். ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் உங்க உண்மையான லாங்குவேஜ் நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா தமிழ்லயே பேசினேன். எங்க இருந்து கால் பண்றீங்க, யார் நீங்க அப்படின்னு கேட்டதும் அவங்க உடனே ஓ தமிழா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு வேற ஒரு பர்சன் கிட்ட வந்து மாத்துறதா சொல்லி லைனை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஜென்ரலா வந்து கிரைம் டிபார்ட்மெண்ட்ல இருந்தெல்லாம் கால் பண்ணா இந்த மாதிரி தான் நடக்குமான்றது தெரியாது. பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட கொடுக்குற மாதிரி தான் கொடுத்தாங்க அவங்க. ஸோ அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா வெளியில வெட்ட வெளியில பேசுறாரு. ஏன்னா வந்து சுத்தி வந்து இந்த வண்டி சத்தம், பறவை சத்தம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துச்சு. அப்ப என்ன அர்த்தம்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ் வந்து அவங்க பேசல, ஏதோ ஒரு வெளியில இருந்து பேசுறாங்கன்றது எங்களுக்கு புரிஞ்சுது. எனக்கு தான் புரிஞ்சுது. அப்ப வந்து நான் கேட்டேன், நீங்க யாரு, எதுக்காக கால் பண்ணிருக்கீங்க, என்னன்னு சொல்றீங்களே அப்படின்னா, ஆமாம்மா இந்த நம்பர் யார் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை குறிப்பிட்டு கேட்டாங்க. ஆமா அவங்க தான் யூஸ் பண்றாங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். சொன்னதுக்கு அவங்க வந்து ஆபாச புகைப்படம் வந்து அஹ் விட்டுருக்காங்க வலைதளத்துல அப்படின்னு சொன்னாங்க. ஆபாச புகைப்படமா, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா நான் தான் அதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், யார சொல்றீங்க நீங்க அப்படின்னு. ஆஹ் அந்த அம்மா நீங்க யார் யூஸ் பண்றாங்க இந்த நம்பர்னா, இதோ எங்க வீட்டு எங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்க அப்படின்னு நான் ஜென்ரலா சொன்னேன். இருக்காங்க அப்படின்னு. அவங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவது வயசு கேட்பாங்களா? வயசு கேட்க மாட்டாங்க. எந்த ஊருன்னு கேட்பாங்க, இல்லைன்னா வந்து எந்த வேற ஏதாவது அட்ரஸ் கேட்பாங்க. என்ன வயசுன்னு ஏன் கேட்கணும்? வயசு என்னன்னு கேட்டாங்க. வயசு அறுபதுன்னு நான் சொன்னேன். அறுபது அறுபத்தி ரெண்டு இருக்கும் அவங்களுக்கு, எனக்கு தெரியல சரியா. ஆஹ் அறுபது இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதும் ஆஹ் அப்ப அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அவங்களோட கம்யூனிகேஷன் அப்படியே டவுன் ஆயிருச்சு. அப்படிங்களா, சரி ஓகே ஓகே, இது நாங்களே என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. நான் ஹலோ இருங்க நீங்க யாருன்னு கேட்கறதுக்குள்ள டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த அம்மா கிட்ட சொன்னோன்னா அந்த அம்மா பாவம் ரொம்ப பதறி போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏம்மா இது என்னம்மா இப்படிலாம் எனக்கு கால் வருது, ஐயோ என் பிள்ளைகிட்ட சொல்றேன் என் பொண்ணுகிட்ட சொல்றேன் அப்படின்லாம் சொன்னாங்க. நீங்க சொல்லுங்கம்மா, வேற ஏதாவது கால் வந்ததுன்னா அவங்க கிட்ட கொடுத்து பேச சொல்லுங்க அப்படின்ட்டு. இது எதுக்கு நான் இப்ப இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்கேஸ் இப்போ வந்து ஒரு டீனேஜ் பொண்ணா இருக்க இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் வந்து வெளிநாடுகள்ல தங்கி வேலை செய்யறவரா இருக்கலாம், இல்லைன்னா யாராவது வந்து லவ் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களோட புகைப்படங்களை வந்து ஷேர் பண்றோம் இல்லைங்களா? இப்படி ஷேர் பண்ணும்போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அதாவது அந்த பர்சன் அவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு ஐடியா, ஒரு ஒரு ஐடியாவா யூஸ் பண்றாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி நம்ம சொன்னா பதட்டமாகி உடனே வந்து அவங்க நம்ம சொல்ற விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ நீங்க வந்து பண்ணி, ஐயோ ஆமா இப்ப ஏதோ ஒரு ஃபோட்டோ அவங்க யாருக்கோ அனுப்பியிருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பேனிக் ஆயிடுவாங்கல்ல, ஐயோ யாருக்கு அனுப்பணும் என்ன அனுப்பணும் சொல்லுங்க சொல்லுங்க நம்ம கேட்போம் இல்லைங்களா? அந்த ஒரு நடுக்கமான ஒரு குரலை வச்சு கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அவங்க சொல்ற இடத்துக்கு வர வைக்கிறதோ, இல்லைன்னா அவங்க கிட்ட கேஷ் டிமாண்ட் பண்றதோ, இல்லைன்னா ஏதாவது சரி இதை கிளியர் பண்றோம், உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருக்கோம் அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதோ, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும் இந்த ஓடிபியை ஷேர் பண்ணுங்க நாங்க வந்து அந்த ஃபைல் எல்லாம் டெலிட் பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இதை பண்றாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுச்சு. ஆனா அறுபது வயசுன்னு சொன்ன உடனே அந்த ஆள் ஆஃப் ஆயிட்டாரு இல்லையா, அதுல இருந்து தெரிஞ்சிருச்சு அவர் வந்து ஒரு ஃபேக்கான கால் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான கால்ஸ் ஏதாவது வந்ததுன்னா பேனிக் ஆகாதீங்க அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஏன்னா எங்களுக்கு இது வந்து டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதாவது நான் சொன்ன நபருக்கு, அந்த அம்மாவுக்கு வந்து டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. லேட்டஸ்ட்டாக நான் ஃபோன் பண்ணி கேட்கும் போது கூட அவங்க கிட்ட நான் இதை பற்றி விசாரித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அதுக்கப்புறமா இதுக்கப்புறமா எனக்கு எதுவும் கால்ஸ் எல்லாம் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது உண்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து க நம்ம மொபைல் நம்பர் இருந்தாலே போதும் இல்லையா? வந்து ஏதாவது அப்படி பார்த்தா சமூக வலைத்தளத்துல மோசமான ஆபாச படங்கள் வெளியிடாமலாம் இல்லை, எவ்வளோ பேர் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ சும்மாவே இது ஒரு ட்ராக் தான் எனக்கு தெரிஞ்சு. இது பயந்து பேனிக் ஆகி நம்ம பதில் சொல்லி அப்படியா ஐயோ நீங்கள் டெலிட் பண்ணிடுங்க நான் என்ன பண்ணணும் அந்த மாதிரி நம்ம ரியாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னும் போது அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இவங்க ஏதோ ஒரு ப ஃபோட்டோ யாருக்கோ ஷேர் பண்ணிருக்காங்க, அதனால தான் இவங்க பயப்படுறாங்கன்ட்டு அந்த சந்தர்ப்பத்தை நம்ம கிட்ட யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்க.
அதனால அந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் வந்தாலும் கூட நீங்கள் அந்த மாதிரிலாம் பயப்படக்கூடாது. பயப்படாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பயம்தான் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும்.
ஆமா, இது மூலியமா அவங்க காசு சம்பாதிக்கிறாங்கங்கிறது மட்டும் நல்லா புரியுது. ஸோ ரேண்டமா அவங்க ஏதோ நம்பர்ஸ்க்குலாம் கால் பண்றாங்க, கைக்கு வந்த நம்பருக்குலாம் கால் பண்ணி பேசி அதுல யாராவது இந்த மாதிரி அச்சோ அப்படியா நான் என்ன பண்ணணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது ரியாக்ட் பண்ணாக்கா அவங்கள தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணி அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிற காசெல்லாம் எடுக்கிறாங்க, இல்லைன்னா மிரட்டி வாங்குறாங்க. இது ரெண்டு சோர்ஸ் தான். ஸோ மக்கள் எல்லாரும் வந்து உஷாரா இருங்க. எந்த ஒரு கால் வந்தாலும் உங்களுக்கு வந்து முக்கியமா நமக்கு நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து நம்பர்ஸ் எப்படி வரும்ன்ட்டு. ஸோ ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு அந்த நம்பர். ஸோ அந்த நம்பர்ஸ் வச்சு கூட நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டயக்னோஸ் பண்ணலாம். ஸோ எல்லாருமே உஷாரா இருங்க, எப்பயுமே வந்து ஒரு விழிப்புணர்வோடவே இருங்க. நம்ம நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நூறு ரூபாயை கூட இந்த மாதிரி ஏமாந்து போறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான், மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஸோ வந்து எல்லாரும் விழிப்புணர்வு இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.